நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடை மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. புதிய ரேஷன் கார்டு வேண்டி விண்ணப்பிக்கும் பொழுது திருமண சான்றிதழ் மற்றும் சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது மற்றும் ஆதார் எண் போன்றவை பதிவு செய்யப்பட வேண்டும். பின்னர் விண்ணப்பதாரருடைய முகவரியில் உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து ரேஷன் கார்டு பெறுவதற்கு தகுதியான நபர்கள் என்ற பட்சத்தில் ரேஷன் கார்டு வழங்க பரிந்துரை செய்வார்கள். ஆனால் தற்பொழுது புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் அளிப்பவர்கள் மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். ஏனெனில் மகளிருக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழக அரசு வழங்கி வருவதை தொடர்ந்து இந்த உதவித்தொகையை பெறுவதற்காக பலரும் புதிய கார்டுகளுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இதில் பல பேர் ஒரே குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இதனை தடுக்கும் நோக்கத்தில் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்திருப்பவர்கள் தகுதியான நபர்களாக உள்ளார்களா என்று உறுதி செய்யும் நோக்கத்துடன் மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை அதிகாரிகள் கேட்கின்றனர். மேலும் தனி வீட்டில் வசிப்பவர்கள் கேஸ் ரசீது கொடுத்தால் போதுமானது. ஒப்புதல் அளிக்கப்பட்ட நபர்களுக்கு விரைவில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும். சோ வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது மின் கணக்கீடு அட்டை மற்றும் சொத்து வரி ரசீது ஆவணங்களை கட்டாயமா சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசா அப்ளை பண்றவங்க இந்த ஆவணங்களையும் ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.